தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திர குல கட்சிகளுக்கு இதயத்தில் இடம் கொடுத்த தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திர குல கட்சிகளுக்கு இதயத்தில் இடம் கொடுத்த தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திர குல கட்சிகளுக்கு இதயத்தில் இடம் கொடுத்தாரா, அப்ப பெரிய தலைவரா இருப்பார் போல அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இதை கருணாநிதி தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தியவர். உங்களுக்கு எப்போதும் இதயத்தில் இடம் உண்டு அப்படிம்பார். இதயத்தில் இடம் உண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? தேர்தலில் போட்டியிட சீட்டு கிடையாது, என்னுடைய இதயத்தில் உங்களுக்கு சீட்டு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். குறிப்பா திமுக கூட்டணியில ஜனதா கட்சி, இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, இந்த அம்பேத்கர் கட்சிகள், இதுக்கெல்லாம் வந்து தேர்தலில் சீட்டு கேட்கும்போது கருணாநிதி சொல்லுவாரு, என்னிடம் தேர்தலில் சீட்டு கொடுக்க பிரித்து கொடுக்க தொகுதிகள் கிடையாது, தொகுதிகள்லாம் நிரம்பிருச்சு, அதனால உங்களுக்கு என்னுடைய இதயத்துல இடம் கொடுக்குறேன், என்னுடைய இதயத்துல சீட்டு கொடுக்குறேன் அப்படின்பார். அதே மாதிரி இப்போ தேவேந்திர குல கட்சிகளுக்கு இதயத்தில் இடம் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளார் ஒரு பிரபல தலைவர். அவர் யாருன்னு கேட்டா வேற யாரும் அல்ல, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். தமிழக வெற்றி கழக தலைவரோட போய் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க, நாங்க உங்க கட்சிக்கு கூட்டணியில இணைகிறோம் அப்படின்ட்டு. ஆனா அவர் எப்படியாப்பட்ட ஆளு விஜய், கிரிமினல் மைண்டு. அவரு தென் மாவட்டத்துல இந்த தேவர் சமூக வாக்குகளை பூரா அல்லடுங்கிறதுல குறியா இருக்காப்புல. ஏன்னா அதிமுக இருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களெல்லாம் நீக்கிட்டாங்க. அதனால அதிமுகவுக்கு கடந்த முறை தேவர் சமூக வாக்குகள் விழற பிஜேபிக்கு தான் விழுந்துச்சு. இப்ப பிஜேபி கூட்டணியில இருந்தும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா விலகிட்டாங்க. இவங்க இப்ப வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆக இந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்களுக்கு தொகுதி கொடுத்தோம்னா தேவர் சமூக வாக்குகளை தென் மாவட்டத்தில் அப்படியே அள்ளலாம் அப்படின்னு கணக்கு போடுறாப்புல விஜய். இந்த நேரத்துல தேவேந்திர குல கட்சிகளை கூட்டணியில சேர்த்தோம்னா தேவர் சமூக வாக்குகள் தனக்கு விழாது அப்படின்னு நினைக்கிறார். அதனால தேவேந்திர குல கட்சிகளுக்கு விஜய் ஒரு வாக்குறுதி அளித்துள்ளார். உங்களுக்கு தேர்தலில் போட்டியிட சீட்டு கிடையாது, என்னுடைய இதயத்தில் எப்போதும் இடம் இருக்கும், என்னுடைய இதயத்துல சீட்டு தரேன் அப்படிங்கிறாரு. ஆனா இது தெரியாம நம்முடைய தேவேந்திர குல கட்சிகள் வந்து வாய்ஸ் அவுடால் விடுறாங்க. விஜய் எங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுப்பதாக வாக்குறுதி அளித்தால் நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைப்போம். எம்எல்ஏ சீட்டே கொடுக்கறது பெரிய விஷயம், தேர்தலில் போட்டியிடுவதற்கு சீட்டு கொடுக்கறதே பெரிய விஷயம், இதுல அமைச்சர் பதவி வேற எதிர்பார்க்கிறாங்க.